அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம தி ஜானகிராமன் அவர்களுடைய கதையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்குற கதை சாப்பாடு போட்டு 40 ரூபாய். என்னடா சொல்ற, மணியாடுறா எனக்கா அப்படின்னு முத்து திகைச்சு போய் கேட்குறாரு. ஆமா சாமி, உங்களுக்கு தான் மணி ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு போஸ்ட்மேன் உத்தராபதி சொல்றாரு. டேய், உனக்கு 40 வயசு இருக்கும், சாலேஸ்வரன்டா, நல்லா பார்த்து சொல்லு, நான் வேணா என் கண்ணாடியை தரட்டுமா அப்படின்னு அவருடைய பெட்டியை திறந்து வெத்தலைக்கும் வெட்டுப்பாக்குக்கும் மேலே படுத்துக்கிட்டு இருந்த அந்த மூக்கு கண்ணாடியை எடுக்கிறாரு. உடனே, சாமி உங்க கண்ணாடியும் வானா சீப்பும் வானா, உங்களுக்கு தான் வந்திருக்கு, நீங்க வேணா அந்த கண்ணாடியை மாட்டிக்கிட்டு பாருங்கோ. சரி சாமி, எம் சாம்பமூர்த்தி யாரு, நம்ம அக்கனா குட்டியா, இப்ப என்ன மெட்ராஸ்லயா இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே அதை கொடுக்குறாரு. முத்து அவசர அவசரமா மூக்கு கண்ணாடியை எடுத்து மாட்டி இடது காதுல நூலை சுத்திக்கிட்டாரு. ஆமாண்டா, அக்கனா குட்டி வேலைக்கு போயிட்டானே ஒரு மாசத்துக்கு முன்னாடி, உனக்கு தெரியாதா? தெரியாதே, எங்க சாமி வேலைக்கு போயிருக்கான் அப்படின்னு கேட்டுட்டே மணியாடுற பாரத்துல 2 இடத்துல இன்டூ போட்டு கொடுத்தார் உத்தராபதி. கையெழுத்தானதும் அடிக்கடிதத்தை கிழிச்சு 39 ரூபாய்க்கு நோட்டும் 1 ரூபாய்க்கு சில்லறையுமா பையிலிருந்து எடுத்து நீட்டினார். ஏண்டா ஒரு அரை ரூபாயை குறைச்சிட்டு கொடுக்கப்படாதோ அப்படின்னு அரை ரூபாயை எடுத்து முத்து நீட்டுறாரு. நாலனா போதும் சாமி, உங்ககிட்ட அதுக்கு மேல வாங்கினா பாவம் சாமி அப்படின்னு அதுல பாதியை திருப்பி கொடுத்துட்டார் உத்தராபதி. முதல் சம்பளம் வாங்கி அனுப்பிச்சிருக்காண்டா அக்கனா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே பிரத்தியார் பணம் அனுப்பிச்சா 2 கையாலையும் வீசி வீசி சாமி தர்மம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி அங்க வராங்க. ஏழைக்கு தாம்மா ஏழையோட கஷ்டம் தெரியும், எனக்கு நாலன்னா போதும்மா. நம்ம ரெட்டத்தெரு மகாலிங்கையர் மகன் இருக்காருல, மிலிட்ரியில கர்னலா இருக்கிறாராம், மாசம் 400 ரூபாய் அனுப்பிச்சு வைப்பாரு. ஆனா ஒரு 10 பைசாக்கு மூச்சு பிரியாதே, முகத்தை பார்த்தா கேட்டுருவான்னு அப்படியே நேரா வாங்கிட்டு உள்ள போயிருவாரு. அது சரி, அக்கரா குட்டி என்ன வேலையா அங்க போயிருக்கு? என்ன வேலைன்னு எனக்கு தெரிலடா. நம்ம MRK கிட்ட போய் ஒரு நாள் புலம்புனேன், என் பையனுக்கு ஒரு வழி பண்ணக்கூடாதா, இப்படி உதவாக்கரையா திரியறானேன்னு நின்ன. ஒரு மாசம் கழிச்சு சொல்லி அனுப்பிச்சாரு. உன் பையனை மெட்ராஸ்க்கு அனுப்புறியா அப்படின்னு கேட்டாரு. ஒரு பெரிய மனுஷன் வீட்டில் கூட மாட ஒத்தாசையா இருக்கணுமா, ஒரு பையன் இருந்தா தேவலைன்னு சொல்றாங்க. பெரிய இடம், புள்ளிங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும், கொண்டு விடணும், கடகண்ணிக்கு போகணும், இப்படி சில்லற வேலையா இருக்கும் போல இருக்கு. நல்லா கவனிச்சுப்பாங்கடா, வீட்டோட சாப்பாடு போட்டு வச்சுப்பாங்க, அனுப்புறியா இல்லையா அப்படின்னு கேட்டாரு. நான் தான் கஞ்சி வரதப்பான்னு தவிச்சுக்கிட்டு கிடக்குறேனே, இன்னைக்கே அனுப்பிக்கிறேன் மாமா அப்படின்னு சொன்னேன். 4 நாள் கழிச்சு மெட்ராஸ் போறாரு என்னோட காரியஸ்தரு, அவர் கூட அக்கனா குட்டி அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவன் போய் சரியா 1.5 மாசம் ஆச்சுடா. என்னமோ சாமி கண்ணை திறந்துருக்கு.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாமி அதெல்லாம் சரி, இந்த மூக்கு கண்ணாடிக்கு அந்த நூலை எடுத்துட்டு ஒரு காது வாங்கி போடுங்க சாமி, அதுக்கப்புறம் பணத்தை உரையில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தராபதி கிளம்பி போகிறாரு. உடனே மனைவி நேராக உள்ளே வாங்கோ, அப்படியே ஊரெல்லாம் போய் தம்பட்டம் கொட்டின்னு நிற்காதீங்கோ அப்படின்னு அப்படியே பல்ல குறிச்சிக்கிட்டு சொல்லிட்டே அந்த நோட்டுகளை எல்லாம் எடுத்து உள்ளே கொண்டுட்டு போயிட்டாங்க. இவரும் பின்னாடியே உள்ளே போகிறாரு. அந்த பணத்தை எல்லாம் எண்ணி பார்த்து பரமேஸ்வரன் படத்தை அடியில் வச்சு நெடுஞ்சான் கிடையா விழுந்து ரெண்டு பேரும் 3 முறை பேசாமல் வணங்குறாங்க. அந்த காலத்து முத்துவோட ஞாபகம் அவளுக்கு வருது. 7 வருஷத்துக்கு முன்னாடி கூட முத்து இப்படி ரொம்ப வயசான மாதிரி ஆகலை. நல்லா முடி கரு கரு கருன்னு இருக்கும், அள்ளி கட்ட வேண்டிய கூந்தலா இருக்கும், மூக்கிலிருந்து 2 கோடுக இந்த மாதிரி விழலை. இப்போ பார்த்தா ஆடு சதை தொட சதை எங்கேயும் இல்லை. இப்படி வெத்தலை பெட்டி பித்தளை பெட்டி குப்பைத்தட்டி போல ஒரு வயசான தகர பெட்டி போல ஆயிட்டாரு அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. தயிர்காரி, என்னம்மா நீ இவருக்கு ரெண்டாம் தாரமான்னு கேட்டுட்டு போறா, இப்படியா விசுக்குன்னு இந்த பிராமணனுக்கு கிழவனாகி போவாரு, மருந்துக்கு கூட மயிர கருப்பு இல்லாம கூந்தல் கொட்டை பாக்காகி பல் விழலை, ஆனா பழுப்பேறி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனாலும் கணவன் மேல எப்பயும் ஒரு பாசம் உண்டு, என்ன இருந்தாலும் இதுக்கு இருக்கிற சாமர்த்தியம் சாமர்த்தியம்தான் அப்படின்னு நல்லா ஒரு சந்தோஷமா உவப்பா அவரை பார்க்குறா. நம்ம பிள்ளைய கூட 40 ரூபாய் சம்பளம் போட்டு சாப்பாடு போட ஒருத்தனுக்கு தோன்றி இருக்கே, இது மாதிரி அசடுகள் கூட இந்த உலகத்துல இருப்பாங்களா என்ன அப்படின்னு அவளுக்கு ஒரே யோசனையா இருக்கு. உண்மையிலேயே நம்ம மகன் சமத்துதானோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே ஒரு யோசனை வருது. இல்லை ஒருவேளை பணத்தையே தின்னு பணத்தையே உடுத்தி பணத்திலேயே படுத்து போடுற கொழுப்பு ஜென்மங்களா இருக்கணும், இல்லாட்டி சாப்பாடு போட்டு துணிமணி வாங்கி கொடுத்து 40 ரூபா இந்த அசட்டு பையனுக்கு தருவாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் மனசு சொல்லுது. கொழுப்போ டம்பமோ நல்ல மனசு இவனுக்கு, வேற யாரு இவன் இருக்கிற லட்சணத்துக்கு ஒரு வேலையும் கொடுத்து ஆதரிக்க மாட்டாங்க, எப்படியோ சோறு போட்டு 40 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு மாற்றி மாற்றி அவ நினச்சிக்கிட்டே இருக்கா. உடனே ஏண்டி காவிரியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், சில்லறை ஏதாவது கூட கீரைத்தண்டு பாகக்கான்னு ஏதாவது வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே நாளனாவை எடுத்து மனைவி கொடுக்குறா. அவளோட கன்னத்தை செல்லமா நிமிண்டிட்டு அவர் வெளியே போறாரு. உருப்பட மாட்ட நீ உருப்பட மாட்ட அப்படின்னு அக்கனா குட்டிய சபிச்சதெல்லாம் நினைவுக்கு வருது. வயிற்றுல பிறந்த புள்ளைய இப்படியா சபிப்பாங்க? நம்ம புத்தி இவ்வளவு கட்டையா ஏன் போச்சு? இப்போ பணத்தை அனுப்பி நம்ம புத்தியில கரிய பூசிட்டதே இந்த பிள்ளை. அக்கனா குட்டி இனிமேல் உன்னை அதட்ட கூட மாட்டேன்டா அப்படின்னு அவர் அவரே திட்டிக்கிட்டு முத்து நடந்து போறாரு.
அதாவது ஒரு பிள்ளை அப்பாவை கொண்டு இருக்கும், இல்லை அப்பாவை கொண்டு இருக்கணும்பாங்க. ஆனால் அக்கனா குட்டி அவனோட மாமாவை கொண்டு இருக்கான். அவங்க மாமா இப்படித்தான் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு அசட்டுத்தனமாக இருப்பாராம். அப்பாவை கொண்டு பிறந்திருந்தா நல்ல ஒரு சமையல்காரனாக வந்திருப்பா. அம்மாவை கொண்டு பிறந்திருந்தா நல்ல லட்சணமாக இருப்பா. அக்கடா குட்டி அம்மா மீனாட்சி லட்சணம்னா லட்சணம், அப்படி ஒரு லட்சணம். 150 வேலி பண்ண வீட்டு எஜமானி என்ன ஸ்தானத்துக்காக நகை நட்டையெல்லாம் கலட்டி வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருப்பா. அவளை பார்க்க ஒரு அம்பாள் மாதிரி இருப்பா. மூக்கு முழியுமா. அவளை மாதிரியும் இல்லாம முத்து மாதிரியும் இல்லாம இவன் ஒரு மாதிரியா பிறந்திருக்கா. மூக்குல வத்தாத ஜலதோஷம், ஹச் ஹச், எப்ப பார்த்தாலும் நிமிஷத்துக்கு ஒரு தும்மல் அப்படின்னு ஒரு உறிஞ்சல். முட்டிக்கால் முட்டிக்கை குதிகால் கீழே படாம ரெண்டு குதியில முள்ளு குத்துனா போல விந்தி விந்தி ஒரு நடை. வாயை திறந்தா ஓட்டுக்கூற மாதிரி பல்வரிசை வரிசையா இல்லை இல்லை, அது ஒரு கோணல் மாதிரி. அந்த இதுக்கு ஏத்தா போல அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எச்சில்ல குளிச்சுதான் வரும். எப்ப வந்தேல் மாமா, சேக்கியமா? நாளானான் சோக்கியமா இருக்கானா? நாராயணத்தான் நாளானான் அப்படிம்பா. செழுப்பு பிஞ்சு போச்சுப்பா, இன்னைக்கு காவேரி ரெண்டாள் ஆழம். அப்படியே வயசு 15 வயசானாலும் இதே போலத்தான் பேசிட்டு இருக்கா. படிப்பும் வரல, எலிமெண்ட்ரிக்கு மேலே ஏறவும் இல்லை. 5 வருஷம் வீட்டோட வச்சு போன வருஷம்தான் மளிகை கடையில் போனான். ஒரு நாள் எண்ணெயை கீழே கொட்டி ரகலை, அங்கே வேலை போயிருச்சு. அடுத்து சைக்கிள் பழுது பார்க்குற கடையில் கொண்டு போய் விட்டார். 4 நாளைக்கு போய்விட்டு வந்து ஜுரமாக படுத்துக்கிட்டான். நான் மாட்டேன், சைக்கிளுக்கு பம்படிக்க சொல்கிறான், அப்படியே கண்டு கண்டா மாறெல்லாம் வலிக்குது, நான் மாட்டேன் போப்பா அப்படின்னு திண்ணையில் உக்காந்துக்கிட்டான். முத்து அலையாத இடம் இல்லை. பையனை அழைச்சிட்டு வர சொல்லுவாங்க. போய் பையனை பார்த்த உடனே சொல்லி அனுப்புறேன்னு அனுப்பி விடுவாங்க. விறகு கடையில் கூட வேலைக்கு வச்சு பார்த்தாச்சு. ஒரு கட்டையை தூக்க 100 முக்கள். தினமும் நகத்துலேயும் விரல் எடுக்கலையும் சிலாம்பு. வீட்டுக்கு வந்து போக மாட்டேன்னு ஒரே அடம். நீ உருப்பட மாட்ட, நீ உருப்பட மாட்ட அப்படின்னு எவ்வளவு திட்டினாலும் அதை காதுலேயே வாங்கிக்கவே மாட்டான். எப்படியோ இந்த அசடுக்கும் ஒரு வேலை கிடைச்சிருச்சே அப்படின்னு முதல் தடவை பணம் வந்ததும் அவ்வளவு ஆச்சரியம் முத்துவுக்கு. ரெண்டாம் தடவையும் அப்படித்தான். மூணாம் தடவையும் பணம் வந்துச்சு. ஆனால் ஒரு நாள் இரு நாள் தாமதத்தில் பணம் வந்து சேர்ந்துருச்சு. இது சம்பாதிச்சு நான் சாப்பிட்றேங்கிறது இல்லை. ஆனால் என்னமோ முன்ன மாதிரி கண்ணு சரியா தெரியல, கையெல்லாம் நடுங்குது, மிளகா புளியெல்லாம் முன்ன மாதிரி திட்டமாக விழமாட்டேங்குது. இல்லாட்டி என்னை விட்டுட்டு ஆனந்தம் பையில சமையலுக்கு கூப்பிடுவாளா அப்படின்னு சொல்லி ஒரே புலம்பிக்கிட்டே இருக்காரு. எப்படியோ இந்த புள்ள தலை சம்பாரிச்சு அதில் சாப்பிடணும்னு என் தலையெழுத்து அப்படின்னு மணியாடர் வாங்கும் பொழுது பக்கத்து வீட்டு வாத்தியார்கிட்ட உருகி உருகி சொல்லிட்டு இருக்காரு.
அப்பத்தா வக்கீல் குமாஸ்தாவோட காரியஸ்தன் வந்து சொல்லிட்டு போனாரு, மத்தியானம் முடிஞ்சா வீட்டு பக்கம் வந்துட்டு போன்னு அன்னவாயர் சொன்னாராம். சரின்னு இவரும் மதிய நேரம் அங்கே போறாரு. அங்கே போன உடனே அவர் சொல்றாரு, டேய் ராத்திரி நான் மெட்ராஸ் போகிறேன், இந்த தடவை கூட யாராவது இருந்தா தேவலை போல தோணுது, ஒரு வாரமாக ஜொரண்டா, முந்தா நாத்து தான் ஜலம் விட்டுண்டேன், நாளைக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கேஸு ஹைகோர்ட்டில், பத்திய சாப்பாடு, ஹோட்டலில் தங்க போகிறதில்ல, தம்முடு கல்யாண மண்டபத்தில் தங்க போகிறேன், நீ கூட வந்து ஒரு ரசமோ சாதமோ துவையலோ பண்ணி போட்டால் தேவலைன்னு தோணுதுடா, அதுதான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு என்ன மாமா செஞ்சு போடுறது? டேய் நீ தீர்க்காயுசா இருக்கணும்டா, 4 நாளில் திரும்பி வந்துடலாம், நீ போகிறதுக்கு ரெடி பண்ணிக்கோ, எங்கேயும் சமையலுக்கு ஒன்றும் அச்சாரம் வாங்கலையே. இப்போ என்ன மாமா ஆடி மாசத்துல அச்சாரம்? ரொம்ப நல்லது போடா, அப்போ 2 நாள் கூட தங்குனாலும் பாதகம் இல்லைன்னு சொல்லு, ஒரு மாசமா தான் இருக்கட்டுமே, நீங்க கூப்பிடுறச்ச நான் வெட்டி முறிக்க போறேனா, என்ன பேச்சு இது, நான் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் முத்து கிளம்புறாரு. டேய் இந்தா 20 ரூபா மீனாட்சி கிட்ட கொடு, நீ வந்துட்டா அவளுக்கு செலவுக்கு வேணுமல்ல, ராத்திரி 7 மணிக்கு இங்கே வந்துடு, இங்கேயே சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னவாயர் சொல்லி அனுப்புறாரு. சரின்னு புன்சரிப்போட அந்த 20 ரூபா நோட்டையும் வாங்கிட்டு, அப்பா பாலில் விழுந்த மாதிரி பழம் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ணா குட்டியை போய் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இப்போ நம்ம இவர் கூட இலவசமாக சென்னை போயிடலாம், அங்கே போயிட்டு அண்ணா குட்டி இருக்கானே அவனையும் ஒரு நட பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சு. பட்டணத்துக்கு வந்த 4ஆம் நாள் தான் முத்துக்கு வேலையே ஒழிஞ்சது. அவருக்கு அன்னவாயருக்கு சமைச்சு போட்டு அவரோடவே சுத்த வேண்டி இருந்தது. 3 நாளுக்கு பின்னாடி தான் அவருக்கு தனியாக நடமாடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துச்சு. அப்போது இவர் சக்கரை பொங்கல் ஒன்று பண்ண சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு மகனை போய் பார்க்கணுன்னு ஒரே ஆசை. அண்ணா நான் போய் அண்ணா குட்டியை பார்த்துட்டு வந்துடட்டுமா? அட ஆமாம் இல்லடா, சரி சரி நீ போய் பார்த்துட்டு வா, நான் சாப்பிட்டுட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், சாயந்தரம் வந்துடுடா, ராத்திரி வண்டிக்கே கிளம்புற மாதிரி இருக்கும், முடிஞ்ச அக்கனா குட்டியை அழைச்சிட்டு வாடா, நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுதும் அதுதான் தாமதம். அவிழ்த்து விட்ட கழுத மாதிரி ஓடணும் போல இருந்தது முத்துக்கு. நெஞ்சுக்குள்ள குதியா குதிக்குது. 4-5 மாசம் ஆயிடுச்சுல்ல மகனை பார்த்து, என்னதான் உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன்னு சொன்னாலும் இன்னைக்கு அந்த பிள்ளையால் தானே வயிறார சோறு சாப்பிட்றாங்க. அப்படியே அவசர அவசரமா அன்னவாயருக்கு சாப்பாடை போட்டுட்டு டாக்ஸி பிடிச்சு அவரை வழி அனுப்பிச்சு வச்சுட்டு ஒரு எவர் சில்வர் டப்பாவில் சக்கரை பொங்கலை போட்டுக்கிட்டு மாம்பழம் போகிற பஸ்ஸில் ஏறினாரு.
வீட்டை கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமா இல்லை. வீடாது பங்களா, சேச்சே பங்களான்னு கூட சொல்லக்கூடாது, சின்ன அரண்மனைன்னே சொல்லலாம். ஒரு மாஞ்சோலைக்கு நடுவில் இருந்துச்சு அந்த வீடு. கேட்டை கடந்து நுழைஞ்சதும் நடுவில் ஒரு நாகலிங்க மரம், இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு ரெண்டு மாமரங்கள், ஒரே நிழலா இருந்துச்சு. தள்ளி போனா கார் நிற்கிற முகப்பு, அதுக்குள்ள காரும் இருந்துச்சு. நாகலிங்க மரத்துக்கு பக்கத்துல சிமெண்ட் சோபா ரெண்டு திண்ணை போல கட்டியிருக்காங்க. அங்க 4 பசங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்பி அம்பி அப்படின்னு 2 தடவை கூப்பிட்டாரு. அந்த பசங்க இவரை கவனிச்ச மாதிரியே தெரியல. மாமரத்திலிருந்து அப்படின்னு ஒரு குயில் கத்துச்சு. கீழேயே நாகனவாய் ரெண்டெண்ணம் மஞ்சள் மூக்கோடையும் குலைந்த கூவலுமா ஆடி ஆடி நடந்துகிட்டு இருந்துச்சு. டேய், நான் டபுள்ஸ் எத்தனையோ தடவை வச்சு போயிருக்கேன்டா, இதே சைக்கிள் என்ன செஞ்சிடுவாங்க? எங்க தாத்தா ஹைகோர்ட் ஜட்ஜுடா, கான்ஸ்டபிள் என்ன பிடிச்சிருவானா? டேய், நீ யாரோட கிராண்ட் சன்னா இருந்தா போலீஸ்காரனுக்கு என்னடா, அவன் டியூட்டியை செய்யத்தான் செய்வான். டே பெட்டுடா, நான் டபுள்ஸ் போறேன் மணியோட, என்ன கான்ஸ்டபிள் பிடிக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். 5 ரூபா பெட்டு இந்தா அப்படின்னு சட்டப்பையிலிருந்து 5 ரூபாய் எடுத்து வைக்கிறான் ஒரு 10-12 வயசு சிறுவன். அவன் பையில பெட்டுக்கு 5 ரூபாய் பணம் வர்றதை பார்த்து முத்து பயந்தே போயிட்டாரு. இந்த பசங்களைத்தான் அக்கனா குட்டி பள்ளிக்கூடத்துக்கு போய் விடுறானோ அப்படின்னு நினைக்கும் போது பயமாவும் இருக்குது, கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. மறுபடியும் அம்பி அப்படின்னு கூப்பிடுறாரு. பதில் இல்லை. அன்னைக்கு சனிக்கிழமை, பள்ளிக்கூடம் இல்லை போல இருக்கு. மறுபடியும் கூப்பிடுறாரு. சாம்பமூர்த்தின்னு ஒரு பையன் கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கானே, அவன் இங்கே தானே இருக்கான் அப்படி. எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த பசங்க சொல்லுது. இதுதானே குப்புசாமி ஐயர் பங்களா? டேய், யாரா குப்புசாமி ஐயரு? டேய், நம்ம மோகனோட தாத்தாடா, அவர் வீடு தான். நீங்க இந்த வீடு இல்லையா? நாங்களாம் மோகனோட நண்பர்கள், இங்க அவனை பார்க்க வந்திருக்கோம், அவன் சாப்பிட உள்ள போயிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் மெதுவா நடந்து வீட்டோட முகப்புக்கு போறாரு. அங்கேயுமா யாரும் இல்லை. உள்ள ஹாலுக்கு போனாரு. பெரிய மைசூர் மகாராஜா ராணியோட நிக்கிற படம், கொம்பு, மான் தலைகள், யாரோ தலைப்பாக நீல கோட்டு கால் சட்டை போட்ட மனிதரோட படம் எல்லாம் அங்க மாட்டி இருந்துச்சு. அங்கேயும் யாரும் இல்லை. அதையும் தாண்டி உள்ள போனாரு. உள்ள போனா ஒரு வயசான கிழவர் அங்க ஒரு ஸ்டூல் மீது உக்காந்துருக்காரு. யாரே அப்படின்னு கேக்குறாரு. ஏம்பா, சாம்பமூர்த்தின்னு ஒரு பையன் இங்க இருக்கானோ தெரியுமா? பையனா? எந்த பையன்? இங்க வேலைக்கு இருக்காம்பா ஒரு பையன், கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கா. அப்படி சொன்னா தானே தெரியும், சாம்புவை தானே கேக்குறீங்க, பெரிய ஐயரோட இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, என்னோட பையன்தான் அவன் அப்படின்னு சொன்னது. தோ இறங்கி அந்த காட்டேஜுக்கு போங்க, அங்க பெரிய ஐயர் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. இங்க 2 சின்ன ஐயங்க 2 பேரும் இருக்காங்க, பெரியய்யா அங்கே தான் இருப்பார், அங்கே தான் உன் பையன் இருக்கா, அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. முத்து அப்படியே இறங்கி தோட்டத்தில் இருக்கிற காட்டேஜுக்கு போகிறாரு. பா, எத்தனை பெரிய வீடு, எத்தனை மரங்க, ஆனால் ஒரு ஆளை கூட காணலை. வாசலை இப்படி ஹோன்னு போட்டுட்டு உள்ள எங்கேயோ இருக்கிறாங்களாம், ஒரு ஈ காக்காய காணோம் அப்படின்னு ஒரே நிசப்தமாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே தோட்டப்பாதையில் நடந்து காட்டேஜோட படி ஏறுறாரு. சார் சார் அப்படிங்கிறாரு. யாரு? நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே போகிறாரு. ஒரு பெரிய மேஜை, அதுக்கு மேலே தடித்தடியாக கணக்கு புத்தகங்கள், அதுக்கு பின்னாடி நாற்காலியில் ஒரு பெரியவர் உட்காந்துருக்காரு. அவர் முகத்தில் கருப்பாக ஒரு மூக்கு கண்ணாடி, மேஜையில் ஒரு நீல கடுதாசி, அதன் மேலே ஒரு வரைபடம், அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு பையன் பக்கத்தில் நின்று அவருடைய தலையை வரக் வரக் வரக்குன்னு சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். கருப்பு கண்ணாடி உடலும் லேசாக கருப்பாக தான் இருந்தது. முத்து உள்ளே நுழைஞ்சதும் அவர் கருப்பு கண்ணாடியை கலற்றாமலே நிமிந்து பார்க்குறாரு. எப்பா அப்படின்னு ஒரு குரல். அட, அக்கனா குட்டியோட குரல் தான். எப்பப்பா வந்த அப்படின்னு மூக்க உறிஞ்சிக்கிட்டே சிரிக்கிறா. டேய் யாரா சாம்பு? எங்க அப்பா மாமா அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே அக்கனா குட்டி சொல்றா. எப்பப்பா வந்த அப்படிங்கிறா. நமஸ்காரம் சாமி. சாம்புவோட அப்பாவா? வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு ஒரு நாற்காலியை காட்டுறாரு. அப்பா தான் அவருக்கு அந்த இருள் மறைஞ்சு உள்ள இருக்கிறது தெரிய ஆரம்பிச்சுது. அந்த பெரிய மனிதனோட முகத்தை அப்பதான் உத்து பார்க்குறாரு. உதடு அருந்தது மாதிரி அப்படியே தொங்குச்சு. கண்ண எலும்புல ரெண்டு அதப்பு, காது வளையமெல்லாம் அதைப்பு. மேஜை மீது படிஞ்சிருந்த கைகளை பார்க்குறாரு. கட்ட விரல் தவிர மற்ற விரல்களெல்லாம் மடங்கி இருந்துச்சு. நீட்ட முடியாத விரல்கள்னு பார்த்தா தெரிந்தது. அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்பா எப்பப்பா வந்த அப்படின்னு மூக்க உறிஞ்சிக்கிட்டே கேட்குறான் அக்கனா குட்டி. ஆனால் அவரோட தலையை சொரியறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. இப்போ தாண்டா வரேன். இப்போ ஏதுப்பா வண்டி? இப்போ ஏன் வண்டி அப்படின்னா, டேய் வண்டி 300 நிமிஷம் லேட்டு, தெரிஞ்சவா வீட்டில் வந்து இறங்கின, சாப்பிட்ட உடனே புறப்பட்டு வர்றேன் அப்படின்னு அவர் அறியாமையே பொய் சொல்கிறாரு. பெரியவருடைய விரல் நுனியால் நகத்தை சொரிஞ்சுக்காம மடக்கின விரலால் பின்பக்கத்தால் சொரியிறாரு. முத்துவுக்கு பகீர்னு இருக்குது. 2-3 விரல்ல நகமே இல்லை. முத்துவுக்கு அங்கே உட்காரவே முடியல. மேலெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு. அந்த அறையில காலை எங்கே வச்சாலுமே உள்ளங்கால் அரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு முள்ளு மேலே உட்கார்றது போல அப்படியே குறுகி உக்காந்துட்டாரு. பெரியவர் என்னென்னமோ கேட்குறாரு, தப்பு தவறுமா முத்து பதில் சொல்லிகிட்டே இருக்காரு.
அவரும் கேட்டுக்கிட்டே இருக்காரு. டே சாம்பு போதுண்டா அப்படின்னு சொன்னதே அக்கனா குட்டி சொரியறதை நிறுத்திட்டான். சாமி பையன் ரொம்ப சமத்தா இருக்கான், அவன் எனக்கு இருக்கிறது 1000 பேர் கூட இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு உடனே உணவு கொண்டு வர சொல்றாரு. இவருக்கான உணவு வருது. இல்லை சாமி நான் இப்பதான் சாப்பிட்டுன்னு வந்தேன் அப்படின்னு அந்த காஃபியை மட்டும் எடுத்து குடிக்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் அப்படியே விந்தி விந்தி எழுந்து நடந்து அக்கனா குட்டி தோளில் கையை போட்டுக்கிட்டு கழிவறைக்கு போறாரு. அது வரைக்கும் அங்கே வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கான். அவர் வந்த உடனே துண்டை கொடுத்து துடைக்க சொல்லிக்கிட்டு கூட்டிட்டு வர்றான். அப்பதான் எப்படியான இடத்துல தன் மகன் அங்கே என்ன வேலைக்கு இருக்கிறான் அப்படிங்கிறது முத்துவுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. மனசுக்குள்ள ஒரே பீதி, குமச்சல், குமட்டல், ஒரு கோபம். பாவி நீ நன்னா இருப்பியா அப்படின்னு அடிவயிறிலிருந்து கத்தணும் போல இருந்துச்சு. அப்படியே ஆனால் அக்கனா குட்டி சிரிச்சுக்கிட்டே அவர் தோளில் சாய்ச்சிக்கிட்டு நடந்து வர்றான். அவர் வந்து உக்காந்த உடனே ஒரு மாதிரி வாத்து நட மாதிரி நடந்து வந்து நாற்காலியில் உக்காடுறாரு. சாமி சம்சாரத்துக்கு ஊரில் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்கு, 15 நாளாக படுத்த படுக்கையாக இருக்கா, புள்ளைய பார்க்கணும் பார்க்கணும்னு புலம்புற சாமி, ஜுரம் இறங்கவே இல்லை. அடடா நீங்கள் ஒரு வார்த்தை இது எழுதப்படாதோ, நான் என்னமோ சாதாரண ஜுரம்னு நினச்சிட்டு இருந்தேன், அது என்னடான்னா இறங்குற வழியே தெரியல. அப்புறம் அவள் தங்கைக்கு லெட்டர் போட்டு வரவழைச்சேன், அது அவளை விட்டுண்டு தான் நான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுக்கடுக்கா பொய்ய முத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. பெரியவர் நிமிர்ந்து பார்த்துட்டு, டே அக்கனா குட்டி ஊருக்கு போயிட்டு உடனே திரும்பி வந்துடணும் சரியா, உங்கள் அம்மா ரொம்ப ஜுரமாக கிடக்குறாளாண்டா, உன்னை பார்க்கணும்னு பேத்தின்னு இருக்காளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சாம்பு போய் வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு பெரியவர் சொல்கிறார். பையன் ரொம்ப ஒத்தாசையாக இருக்கான், சுருக்க கொண்டு வந்து விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சரிங்க அப்படின்னு தலையாட்டிட்டு அக்கனா குட்டியை கூட்டிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அப்போ தான் அக்கனா குட்டியை வெளிச்சத்தில் பார்க்குறாரு. அவன் எவ்வளவு மாறி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுது. தலையை வளவளன்னு சீவிருந்தான், வெள்ளை வெளேர்னு சட்டை, அப்படியே வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, முகத்துல கூட பொலிவு, அப்படியே பளபளன்னு நிறம் கூட கூடியிருந்தா. உடனே கூட்டிட்டு சாமி நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. சாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வர்றாரு. ஏன் வெளியே வந்ததும், ஏன்டா மக்கு இந்த மாதிரி உடம்பு அந்த மாமாக்குன்னு நீ சொல்லவே இல்லையே, என்ன உடம்ப உனக்கு தெரியலையாடா, ரொம்ப கரிசனமா தலைய சொரிஞ்சு விட்டையே, புத்தி தான் இல்லை, கண்ணு கூடவா அவிஞ்சு போச்சு, அது ஒட்டிக்காதாம்பா அப்படிங்கிறா. ஒட்டிக்காதா யாரா சொன்னா? அவாத்து மாமி மாமா மோகன் எல்லாரும் தான் சொன்னாங்க. ஏன் அப்ப அந்த மாமி மாமா எல்லாரும் அவர் தலையை சொரியப்படாதோ? அவளுக்கெல்லாம் வேலை இருக்கு, மோகன் பள்ளிக்கூடம் போறான், மாமா இன்ஜினியரு, மாமி பூநூல்ல பைபணி நல்லா போடுறா, அவளுக்கு டைம் ஏது, அவ சொரியப்படாதுங்கிறையே அப்படின்னு. டேய் உன்னை நல்லா ஏமாத்திருக்காங்கடா அசட்டு போனமே, அப்படின்னு. இல்லைப்பா, இந்த பேப்பரில் கூட போட்டிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை பிரித்து அதிலிருந்து ஒரு தினசரி சால் பக்கத்தை எடுத்து காட்டுறான். அதில் யாரோ ஒரு வெள்ளைக்கார பெண் ஒரு ஆணோட கையை பிடிச்சு தடவிக்கிட்டு நிற்கிறான். கருப்பு கண்ணாடிக்காரருக்கு இருந்த மாதிரியே கை மூக்கெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. இது யாரு தெரியுமா? வெள்ளைக்கார தேசத்துல ராணி. போன மாதம் மெட்ராஸுக்கு வந்தா ராஜாவோட. இந்த ஊருக்கு வந்து சினிமா டிராமாலாம் பார்க்கலையா, காரை எடுத்துட்டு ஒரு கிராமத்துக்கு போனாளா. மாமா மாதிரி அங்கே 30-40 பேர் இருக்காளா, மருந்து சாப்பிட்றாளா. அவ எல்லாரையும் பார்த்து கையெல்லாம் தடவி கொடுத்தா வெள்ளைக்கார ராணி. போட்டோ பாட்டிருக்கா பாரு, தடவி கொடுக்குறாப்புல. ஒட்டிக்கும்னா ராணி தடவி கொடுப்பாளா? பேத்திய மாதிரி பேசாதப்பா. யாரு நானா பைத்தியம் அப்படின்னு திட்டிக்கிட்டே, நீதாண்டா அசட்டு அசட்டு பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை தொடச்சிக்கிட்டு படத்தை பார்க்கற ஆரம்பிக்கிறார் முத்து. படத்தை மட்டும் பார்க்காதப்பா, கீழே எழுதியிருக்கு பாரு அப்படின்னு விரலை அந்த வரிகள் மீது ஓட்டி காட்டுறான். இவரும் பாலாம்பிகேச வைத்தியேச அப்படின்னு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே தன்னுடைய பெட்டியை திறந்து கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கிறார் முத்து. இதோட அந்த கதை முடிஞ்சுது. வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.